வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. நான் உங்கள் MRK குரு ஜோதிடர், கேரளா பாலக்காடு. இந்த பதிவுல நாம பார்க்க போறது மிருகசீரிடம் நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு, அதாவது மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு 2025 எந்த மாதிரி சூழ்நிலையில கடந்து போகணும் பொதுவான பலன். இந்த பொதுவான பலன் நாம சொல்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா நிலைமையில் உள்ளவர்களையும் மனதில் கருதி தான் சொல்றோம். அடித்தட்டிலிருந்து பெரிய நிலைமையில் இருக்கிற வரைக்கும் பொதுவான கருத்தை பொதுவான பலனா சொல்றோம். அதே மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உங்கள் ஜாதக பிரகாரம் உங்களுடைய ஒவ்வொரு பாக்கியங்களும் எப்படி இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியும் செயல்படுத்தி வெற்றி பெற வைக்க முடியும். அதுக்கு ஜாதகம் நாங்கள் ஆன்லைன்லையும் பார்க்குறோம், நேர்லையும் பார்க்குறோம். நம்மளுடைய அட்ரஸும், அதாவது என்னுடைய முகவரியும் ஃபோன் நம்பரும் என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், பார்த்துக்குங்க. இப்போ நாம வந்து மிருகசீரிட நட்சத்திரத்துடைய பதிவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு அன்பு காணிக்கையை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்க. அப்போ மிருகசீரிடம் நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக நல்ல வாழ்க்கை கிடைக்கும் நேரமாக இருக்கும். நல்ல வாழ்க்கை கிடைக்கும் நேரமாக இருக்கும். நமக்கு வந்து பொதுவா மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு தடைகள் குறைவாகும் வரம் இருக்கும் நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். தடைகள் குறைவாக இருக்கும். அப்புறம் ஏன் தடைகள் அப்படின்னா, அவர்கள் முடிவு செய்யும் தவறான பாதைகள், அதாவது எந்த விஷயங்களையும் கையில் எடுக்கும் போது சிந்தனை குறைவாக எடுப்பது, அதுதான் வந்து அவங்களுடைய விஷயத்த பூர்ண பாக்கியம் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா தடை பண்ணுது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த பூர்ண பாக்கியம் உள்ள நட்சத்திரம் நமக்கு மிருகசீர்ஷ நட்சத்திரம் இந்த 2025ல கடவுள் கடாட்சம், சுபதேவதைகளின் வரவு, சுபதேவதைகளின் ஆசீர்வாதம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தந்து தொழில் சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல நல்ல நல்ல லாபம் கிடைக்கும். அதாவது சுபதேவதைகளின் முயற்சியால், அதாவது நமக்கு கிரக தேவதைகள் சுபதேவதைகளின் ஆசீர்வாதத்தோட நல்ல நல்ல லாபம் கிடைக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. அதே மாதிரி வெளிநாடு போகக்கூடிய பாக்கியங்கள், வெளிநாட்டில் சென்று வேலை செய்யும் பாக்கியம், வெளியூரில் சென்று வேலை செய்யும் பாக்கியம், இதெல்லாம் வரப்போகுது மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு. அங்கெல்லாம் அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை செய்யும் மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு பொதுவா இப்படி அப்படின்னு சொல்லாம நல்ல லாபம் கிடைக்கும். கூலி வேலை செஞ்சாலும் அங்க நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு நிர்வாகத்துல வேலை செஞ்சாலும் லாபம் கிடைக்கும். சொந்தமாக செய்தாலும் லாபம் கிடைக்கும் இந்த வருடம்.
இந்த வருடம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு நகர நகர நல்ல நல்ல முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நமக்கு இப்ப சாதாரணமா உள்ளூர்ல இருக்கிறத காட்டிலும் வெளியூர் சென்று வேலை பார்ப்பது நல்ல தனவரவு தரும்னு இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு சொல்லலாம் இந்த வருடத்திற்கு. ஏன் அப்படின்னா நமக்கு தனவரவு உள்ளூரில் இருந்தாலும் நல்ல காலதாமதமாக கிடைக்கும். அதே வெளியூராக இருந்தால் அந்த பாக்கியம் நல்ல விதமா இருக்கும். பண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நமக்கு கவனம் தேவை. நண்பர்களுக்காகவோ இல்லை உறவுகளுக்காகவோ கொடுத்த பணம் கிடைப்பது கடினமான சூழ்நிலையாகும். நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ கொடுத்த பணம் கிடைப்பது கடினமான சூழ்நிலை ஆகும். அப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா ஜாக்கிரதை. அதே போல நாம் செய்யும் செலவு சரியானதா என்று ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை செய்ய வேண்டும். அதே போல் நல்ல நல்ல பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்க போகிறது. இந்த வருடம் நல்ல நல்ல பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். அதே மாதிரி ஆன்மீக துறவிகள், ஆன்மீக யாத்திரை, ஆன்மீக குரு, ஞானிகள், குருமார்களின் ஆசீர்வாதம், நமக்கு புதிய புதிய தொடர்பு இதெல்லாம் கிடைக்கும். அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்டதுல நாம இப்ப புதுசா அதுலயும் பிரயாணம் செய்ய போறோம். அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்கிற அரசியல் நாட்டம் உள்ளவர்கள் அரசியலில் புதிய பரிணாமத்திற்கு செல்ல போகிறார்கள். புதிய புதிய பொறுப்புகள் வரப்போகிறது. பொறுப்புகள் நாள் நமக்கு சுற்றும் சூழ்நிலை, பொறுப்புகளால் நம்ம அதிகமா கொஞ்சம் பிரயாணம் செய்யும் சூழ்நிலையெல்லாம் வரப்போகுது. அதே மாதிரி அரசியல் தேடல் வெற்றி கிடைக்கும். அரசியல்ல தேடல் வெற்றி கிடைக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட முயற்சியில் வெற்றி கிடைக்கும். நல்ல மதிப்பெண் கிடைக்கும் அமைப்பு இருக்கிறது. நம்ம நன்றா படிச்சா போதும், கவனம் இருந்தா போதும், நமக்கு நல்ல மதிப்பெண்ணும் நல்ல பெயரும் பட்டம் பதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பகுதி பேருக்கு இருக்கு. அதாவது 50க்கு 50 நம்ம எடுத்துக்கலாம். 50க்கு 50 அவங்க சுயஜாதக பிரகாரம் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி சினிமா துறை, டிவி துறை, யூடியூபு, ஜனங்களின் தொடர்பு, மக்கள் தொடர்பு உள்ள எல்லா விஷயங்களிலும் உங்கள் முகம் பிரகாசிக்கும். நீங்கள் நன்றாக எல்லா பக்கமும் தெரிய போறீங்க. ஒரு சினிமா துறைனா உங்களுக்கு தகுந்தமான வருமானத்துக்கு உண்டான மாதிரியும் உங்களுக்கு உண்டான முயற்சிக்கு உண்டான வெற்றிலையும் ஒரு அமைப்பு கிடைக்கும். டிவி துறையினாலும் அப்படித்தான். அதே மாதிரி யூடியூப் சேனல்லையும் உங்களுடைய சேனல் நீங்க தொடங்கினாலோ இல்லை உங்களுடைய சேனலுக்கோ நீங்க வேலை செய்யும் சேனலிலோ உங்களுக்கு நன்மதிப்பு வரக்கூடிய அமைப்பு வரும். அதே போல நடனம், நாட்டியம், பேர், புகழ் இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ நம்ம ஆரோக்கியம் சரியான முறையில இருக்கும், ஆரோக்கியம் சரியான முறையில இருக்கும். ஆனா நம்ம உணவு ரீதி சரியான முறையில் இல்லாதப்போ அதுல பிரச்சனைகள் வரும். அப்போ சரியான நேரத்துல நம்ம உணவு முறையை வந்து கையில் எடுத்துக்கணும். உணவு முறையில வந்து நாம சாப்பிட்ற வித நேரங்களை வந்து மாற்றம் செய்யக்கூடாது. நேரம் நேரம் கரெக்டா சாப்பிட்டோம்னா உடம்புல நல்ல ஆரோக்கியம் இருக்கும். அதே போல வீட்டில் இருக்கிற வயதானவர்களை நாம் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். வயதானவர்களால் நமக்கு ஏதாவது ஒரு சங்கடம் நடக்கும் சூழ்நிலை இருக்குது, இழப்பு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்போ அந்த வயதானவர்களுக்கு நாம் நல்ல முறையில் பணிவிடை செய்து நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அந்த பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். அப்படி நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறப்போ, பாக்கியம் கிடைக்கும் பொழுது நாம் செயல்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ இந்த வருஷம் 2025 நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் இந்த மிருகசீட நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி சப்போர்ட் எல்லாம் பண்ணும். அப்போ அந்த சப்போர்ட்டுக்கு நமக்கு நல்ல விதமா கிடைக்கிறதுக்கு பொதுவான பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்வதும் அம்பாளுக்கு திருமஞ்சன அபிஷேகம் செய்வதும் சிறப்பை தரும். கருமாரி அம்மனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்வது சிறப்பை தரும். கோவில்களுக்கு விளக்கிற்கு எண்ணெய் வாங்கி கொடுப்பதும் சிறப்பான பலனை தரும். சிவனுக்கு பால் அபிஷேகம், அம்பாளுக்கு திருமஞ்சன அபிஷேகம், கருமாரியம்மனுக்கு இளநீர் அபிஷேகம், கோவில்களுக்கு தீப எண்ணெய் வாங்கி கொடுப்பது உங்களுக்கு காரிய வெற்றியையும் நல்ல செயல்களையும் செய்யும். படிக்கும் குழந்தைகளுக்கு உதவி செய்வது இன்னும் நல்ல சிறப்பை செய்யும். அதே போல் காரிய ஜெய எந்திரம், காரிய ஜெய எந்திரம்னு சொல்லி வீட்டுல ஸ்தாபிச்சு பூஜை பண்ணலாம். அதே எந்திரத்தை தாயத்தாவும் கட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பண்றப்போ உங்களுக்கு நல்ல முயற்சி கிடைக்கும். அதே போல கேரளா அமைப்பில் உள்ள கோயில்கள்ல உங்க சங்கல்பத்துல கணபதி ஹோமம் பூஜைகள் செய்யறதுக்கு நாம எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். நீங்க நம்ம நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா போதும், அதுக்கு உண்டான வழிமுறையெல்லாம் சொல்றோம். கணபதி ஹோமம் வந்து நம்ம வீட்டுல செய்யல, கோவில்ல நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறப்போ அமைப்பு இருக்கிறவங்களும் அவங்க நட்சத்திர நாள்ல, அவங்க பிறந்த நாள்ல, அவங்க ராசி இருக்கும் நாளில் செய்யலாம். நல்ல வெற்றி கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.